அடுத்தடுத்து குறையும் பொருட்களின் விலைகள் இன்று வெளியான தகவல். இலங்கையில் சீனி உள்ளிட்ட அத்தியாவசிய உணவுப் பொருட்களின் விலை குறைப்புடன் மேலும் சிலவற்றின் விலை குறைவடைந்துள்ளது. அதற்கமைய உணவுப் பொதி மற்றும் தேநீர் கோப்பை ஒன்றின் விலையையும் குறைக்க நடவடிக்கை எடுக்கப்படும் என சுற்றிஞ்சிச்சாலை உரிமையாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கடந்த திங்கட்கிழமையை விட இன்று பெலியகொட மெனிங் சந்தைக்கு வரும் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை எரிபொருள் தட்டுப்பாடு சிறிதளவு குறைந்துள்ளதாகவும் தொடர்ச்சியாக பொருட்கள் மொத்தமாக கிடைப்பதாலும் நேற்று கோட்டை மற்றும் நாரகம்பிட்டி மொத்த விற்பனை நிலையங்களில் இறக்குமதி செய்யப்படும் உருளைக்கிழங்கு, பெரிய வெங்காயம், சிவப்பு வெங்காயம், பருப்பு போன்றவற்றின் விலைகள் சிறிதளவு குறைந்துள்ளதை அவதானிக்க முடிந்தது. இதற்கிடையில் எரிபொருள் விநியோகத்தில் ஏற்பட்ட பிரச்சினை காரணமாக பொலியோகொட மத்திய மீன் சந்தைக்கு மீன் வரத்து குறைந்துள்ளதுடன் இதன் காரணமாக மீன்கள் விலையும் மிக உயர்ந்த மட்டத்தில் காணப்படுகிறது. இதேவேளை எதிர்வரும் திங்கட்கிழமை 8 நள்ளிரவு முதல் 12.5 கிலோ கிராம் வீட்டு எரிவாயு சிலிண்டரின் விலை சுமார் 200 ரூபாவினால் குறைக்கப்படும் என லின்ட்ரோ எரிவாயு நிறுவனம் தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் இலங்கையின் உத்தியோகபூர்வ வெளிநாட்டு சொத்து கையிருப்பு 2022 ஜூன் மாதத்தில் காணப்பட்டதிலிருந்து ஜூலை மாதத்தில் 2.1 குறைந்துள்ளதாக இலங்கை மத்திய வங்கி தெரிவித்துள்ளது. அதன்படி ஜூன் மாதத்தில் 1854 மில்லியன் அமெரிக்க டாலராக இருந்த வெளிநாட்டு சொத்து கையிருப்பு ஜூலையில் 1815 மில்லியன் அமெரிக்க டாலர்களாக குறைந்துள்ளது.